Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
ம். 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 வரேன். Aravind sir,
வரேன் வரேன் வரேன்.
good morning sir.
Good morning. என்ன உங்ககிட்ட ஏதோ ஒரு சேஞ்ச் தெரியுது?
ஆமா அரவிந்த் சார், மாற்றம்தான். மனசுக்கு சந்தோஷம் வந்தாலே எல்லாமே மாறிடும் இல்லையா?
கரெக்டு. மாற்றம் இருந்தால் கூட சில சமயம் மனசில் சந்தோஷம் வரும். நான் உங்களை ஒன்று கேட்கலாமா?
ம், கேளுங்க.
திடீர்னு மாற்றம் சந்தோஷம்லாம் சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன ரீசன், காரணம்?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? நான் இங்க வந்த உடனே என் முகத்தை பார்த்து ஏதோ ஒரு மாற்றம் தெரியுதுன்னு நீங்க தானே கண்டுபிடிச்சேன்.
ஆமாம் சொன்னேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை உங்கள் வாயிலே சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
எல்லாம்
நீங்கள் என்ன புரிஞ்சிட்டீங்களே, அது போதும்.
என்னவோ தெரியல அரவிந்த் சார், நேத்துல இருந்தே உங்களை பார்க்கணும், மனசுல இருக்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு துடிச்சுன்னு இருந்தேன். இப்பதான் டைம் கிடைச்சது.
இவ்வளோ சீக்கிரம் இது நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ தான் என் மனசுலேருந்து பாரம் இறங்கின மாதிரி இருக்கு.
ஐயோ, இப்பவே பாரத்தெல்லாம் இறக்கி வச்சுடாதேல். நல்லபடியா கல்யாணம் முடியட்டும், அப்புறம் இறக்கி வச்சுக்கலாம்.
ஆமாம், கல்யாணத்துக்கு அப்புறம் கேட்காம இருக்க முடியல. அது எப்படி திடீர்னு மனசு மாறி?
அது அதான் எனக்கும் தெரியல.
இல்லையே, ஏதாவது ஒரு காரணம் இருக்கணுமே, என்னன்னு சொல்லுங்க.
ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். ஆனா நடந்தது நல்ல விஷயம் தானே. இதுல உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
சத்தியமா சந்தோஷம்தான்.
அப்புறம் என்ன காரணம் என்னவா இருந்தா என்ன, விடுங்க அரவிந்த் சார்.
சரி, நான் விட்டுடுறேன், நீங்களும் ஒன்று விடணும்.
என்னது?
இந்த மாதிரி சார்னு கூப்பிடுறது
ஆ, அது என்னால முடியாது.
ஏன் ஏன் முடியாது? இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இதுக்கப்புறம் அதுக்கு சாரெல்லாம் வேணாமே.
ஆ, அது வேற இது வேற. நான் ஆரம்பத்துல இருந்தே உங்களை சார்னு தானே கூப்பிட்டு இருக்கேன். இப்போ திடீர்னு எப்படி மாத்திக்க முடியும்?
மனசு மாற முடியும், பழக்கத்தை மாற்றிக்க முடியாதா?
ஐயோ, முடியாதுன்னா விட்டுடுங்களேன்.
சரி, இப்போ விட்டுறேன். நாளைக்கு புள்ள குட்டிலாம் பிறந்ததுக்கப்புறமும் சார் தானா?
கண்டிப்பா. அப்ப நான் மட்டும் உங்களை சார்னு கூப்பிட மாட்டேன், குழந்தைங்களும் உங்களை அரவிந்த் சார்னு தான் கூப்பிடும்.
<laughs> சார், அரவிந்த் சார், சார் <laughs> புதுமையாக தான் இருக்கு. கூப்பிட்டோம், பரவாயில்ல, நோ ப்ராப்ளம்.
சமையல் ரெடி ஆயிட்டா?
இல்லை, அண்ணி ஏதாவது செய்வாங்க.
இன்னைக்கு உங்க வீட்ல அண்ணி சமையல் இல்ல, நான் தான் சமைக்க போறேன். இன்னைக்கு நீங்க ஏன் சமையல தான் சாப்பிட போறீங்க. ஆமா, உங்களுக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்க.
நீ நீங்கள் எது செஞ்சாலும் பிடிக்கும்.
ஓகே, அப்ப முதல்ல ஒரு வெஜிடபிள் சூப்போட வரேன். ம்
என்ன இப்படி திடீர்னு ஒரு சேஞ்சு? காலையில் ஆ பிள்ளையார் கோயில் போனேன். பிள்ளையார் கல்யாணம் இல்லைன்னா கூட எனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருவார் போல இருக்கு. கொஞ்சம் பெப்பர் அதிகமாக போடுங்க. ஆ, thank you.
ஆ சரி.
என்ன சொல்ற நீ? அப்பா உங்ககிட்ட காட்டின போட்டோ இங்க எடுத்ததா?
ஆமா ஆமா ஆமா. போட்டோல இருக்கிற என் ட்ரெஸ்ஸ பார்த்தா முந்தா நாள் எடுத்த போட்டோ மாதிரி தெரியுது. ஆமா, ஹோட்டல்ல வந்து போட்டோ எடுக்கிற அளவுக்கு யாரா இருக்கும்?
வேற யாரு? அந்த கண்ணன் ராஸ்கல் தான். இந்த போட்டோ வச்சு ஏதாவது புதுசா கதை கட்டி அப்பா மனசுல விஷத்தை ஏத்திருப்பான். ஐயோ, அந்த அந்த போட்டோ மட்டும் ஸ்ரீநிதி கையில கிடைச்சிட்டா கதை வேற மாதிரி ஆயிடுமே. ஓ காட், அந்த கண்ணனை வெட்டி போட்டா என்ன சௌந்தர்யா?
சும்மா வளராதீங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்ன்றது சரியா போச்சு. உங்க அப்பா அந்த போட்டோவை யார்கிட்டயும் காட்ட மாட்டாரு, பயப்படாதீங்க.
ஐயோ, என்ன பண்றதுனே தெரியல, மண்டைய வெடிச்சிரும் போல இருக்கு.
இத பாருங்க, இந்த ஒண்டி வழியிற வேலை இன்னையோட விட்டுருங்க. பேசாம இந்த ரூமை காலி பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு போற வழியை பாருங்க. அதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
என்ன பைத்தியக்கார திரும்ப பேசிட்டு இருக்க? அப்படி நான் போனா அப்பா மிரட்டலுக்கு பயந்த மாதிரி ஆயிடாது?
ஐயோ, இப்படி அபத்தமா வீம்பு பிடிச்சு பேசாதீங்க. இப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஒதுக்கி இருக்கிற அஞ்சு லட்சம் ரூபாய் உங்களை விட்டு போயிடும்.
என்ன சொல்ற?
உங்க அப்பா பேசுனதை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
ச்சே, எல்லாம் அந்த கண்ணன் தான் உசுப்பேத்தி விட்டுருப்பான். வெளியே வந்த உடனே அப்படியே ஒழிச்சிடலான்னு பிளான் போல இருக்கு அவனுக்கு. Bloody idiot.
சரி சரி, முதல்ல இந்த ரூமை காலி பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு போற வழியை பாருங்க.
எப்படி போறது? செட்டில் பண்ண வேண்டிய பில்ஸ் நிறைய இருக்கே.
ஒண்ணு பண்றேன், உங்க ஏடிஎம்க்கு போய் கேஷ் வித்ட்ரா பண்ணிட்டு வரேன். இந்த ரூமை காலி பண்ணிட்டு உடனே வீட்டுக்கு போங்க.
சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா, நான் வெயிட் பண்றேன்.
ஆ.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன சார் பார்க்கவே முடியல?
நான் டெய்லி இந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கேன், உங்களை தான் பார்க்க முடியல.
நல்ல வேலை சார். இந்தாங்க சார் பணம்.
எதுக்கு?
நீங்கள் எனக்கு செலவழிச்சிங்களே அந்த பணம் தான் சார்.
ஐயோ, நீங்கள் வேற சார் இதெல்லாம் போய் கணக்கு பார்த்துட்டு வைங்க.
ஐயோ, மற்றவங்க செலவழித்த காசை நான் கொடுக்கலனா எனக்கு தூக்கமே வராது சார்.
ஐயோ, சொ சொன்னா கேளுங்க.
இருக்கட்டும் சார், இருக்கட்டும்.
என்ன அப்புறம் தொழிலாம் எப்படி போயிட்டுருக்கு?
அதுக்கு ஒன்றும் குறைச்சல சார், வாய்ப்பு வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு தான் நமக்கு தகுதியெல்லாம் போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏன் எப்படி சொல்கிறீங்க?
ஆமாம் சார், இப்போ கூட பாட்டி இருக்குது, ஒரு கோடி ரூபா வீடு. விற்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ஆள், வாங்குறவன் ஒரு ஹிந்திக்காரன். ரெண்டு பேர்த்தையும் கூட்டு வச்சு பேசுனா ஒன்று ஹிந்தி தெரியணும், இல்லை இங்கிலீஷ் தெரியணும். நமக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷு சுத்தம்.
லாங்குவேஜ் ப்ராப்ளமா?
ஆமாம் சார், பிரச்சனை லாங்குவேஜாக இருந்தாலும் போகிறது வருமானமாச்சே. ரெண்டு பாட்டியும் கூட்டு வச்சு கரெக்டாக பேசணும்னு வச்சுங்களேன், ரெண்டு பாட்டியும் தனியாக போய் டீலை முடிச்சு நம்மளை டீலை விட்டுரும்.
ஆமாம்.
இப்படி நிறைய பாட்டி மிஸ் பண்ணியிருக்கேன் சார்.
அப்படியா?
ஆமாம் சார். சாருக்கு ஹிந்தி தெரியுமா?
புரிஞ்சுப்பேன், ஆனால் பேச வராது.
இங்கிலீஷு
அதெல்லாம் நல்லா சரளமாக பேசுவேன்.
கொடுத்து வச்சால் சார் நீங்கள். சார் இப்போ எதுவும் முக்கியமான வேலையாக வெளியில் போகிறீங்களா சார்?
அதை ஏன் சார் கேட்குறீங்க? உங்களுக்கு சொல்லிக்கிறதுக்கு வேலைன்னு ஒன்று இருக்குது. அது இல்லாததால் சும்மா வெட்டியாக வீட்டுக்கு ரோட்டுக்கும் அலையிறேன்.
என்ன சார் இது? இதை முன்னமே சொல்லியிருந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காசு பண்ணிருக்கலாமே சார். இப்போ என் கூட கொஞ்சம் வர முடியுமா சார்?
எங்கே?
சேட்டுக்கிட்ட போய் பேசி அந்த டீலை முடிச்சிடலாம் சார்.
எனக்கும் இந்த புரோக்கர் தொழிலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது.
ஐயோ, ஒன்றும் தெரியணும் அவசியமே இல்லை சார். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நான் சொல்கிறத அப்படியே அவனுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக இங்கிலீஷில் சொன்னால் போதும், மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார். போகலாமா சார்? யோசிக்காதீங்க சார், வருமானம் வரும், போகலாம்.
சரி, இப்போ எங்கே போகிறோம்?
சேட்டுக்கிட்ட போகிறோம், வாங்க சார், உட்காருங்க. உட்காந்துட்டீங்களா சார்? போகலாமா?
ஆ, போகலாம்.
வாங்கண்ணே.
என்னப்பா இது ருக்கு ஃபோட்டோ கையில் வச்சுன்னு ஹாலில் என்ன பண்ணுகிற நீ?
இதை ஹாலில் ஒரு நல்ல இடத்துல மாட்டணும்.
ஹாலில் மாட்ட போறியா? யார் கண்ணில் அது பற்ற போகுதுவா?
படட்டும்.
என்ன நீ பேசுறது எதுவும் எனக்கு சரியாக படல. எப்பவும் ருக்கு ஃபோட்டோ ரூமில் தனியாக வச்சுன்னா அது கூட நீ மட்டும் தானே பேசின்னு இருப்ப. இப்போ ஹாலில் மாட்டணுங்கிற
இனிமே ருக்குவை நான் யாருக்காகவும் மறைக்க போகிறதில்ல. இந்த ஹால்லையே எல்லாரும் பார்க்குற மாதிரி போல்டாக மாட்டி வைக்க போகிறேன்.
நீ இவ்வளோ போல்டாக டிசிஷன் எடுக்கிற அளவுக்கு இப்போ என்ன ஆயிடுச்சு இப்போ?
எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி தான்.
நான் எதுக்காக இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேனோ அது நடந்துருச்சு. ருக்மணி என்னை லவ் பண்ணுறா.
என்னது, ருக்குவே டைரக்டா வாயிலேருந்து I love யூன்னு சொல்லிட்டாளா?
ம், சொன்ன மாதிரி தான். இன்னைக்கு காலையில் அவள் வந்து என்ன பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணா?
ரொம்ப சந்தோஷமா பேசினா. அவன் மனசுக்கு பிடிச்சது நடந்திருக்குன்னு சொன்னா. அவ கையால் சமைச்சு நான் சாப்பிடணும்னு சொன்னா.
என்னப்பா இது திடீர்னு இவ்வளோ சேஞ்சலாம்?
நான் என் மனசுல இருக்கிறதெல்லாம் ஒரு கேசட்டில் சொல்லி அவளுக்கு அமிச்சிருக்கேன்னு சொன்னேன்ல,
சொன்னேன்.
அதை அவள் கேட்டிருக்கணும். என் மனசை அவள் முழுசாக புரிஞ்சிட்டு இருக்கணும். நான் தானே லேட் பண்ணிட்டேன். இந்த விஷயத்தை முதலே செஞ்சிருக்கலாம். இத்தனை நேரம் எங்கள் ரெண்டு பேரும் கல்யாணமே நடந்து முடிஞ்சிருக்கும்.
இரு இரு இரு, இப்போ இதில் எனக்கு சின்ன டவுட் இருக்குது.
உங்களுக்கு எப்போ தான் டவுட் இல்லை? ருக்மணி என்ன லவ் பண்ணுறாங்கிறதுல எனக்கு டவுட் இல்லை.
இல்லை, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீ கேசட்டில் பேசி கொடுத்தல்ல, அதை தான் கேட்டதா அவளே உங்ககிட்ட டைரெக்டாக சொன்னாளா?
சொல்லலை. ஒரு பொண்ணு வந்து நான் உங்க கேசட்டை கேட்டேன், அதனால உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஓப்பனாக சொல்லுவாங்களா? எல்லாம் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
ஏன் கண்ணனை லவ் பண்ணுறது மட்டும் உங்ககிட்ட டைரெக்டாக வந்து சொன்னாலா, இதை மட்டும் ஏன் உங்ககிட்ட சொல்ல?
சரி, இப்போ என்ன, ருக்மணி வாயால் என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லணும், அவ்வளோதானே?
இதை பாரு, ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன் நான், பினாமி வாய்ஸில் கேட்குறதா நமக்கு ஆகாது. ஓனரே ஓன் வாய்ஸில் சொன்னால் தான் நான் நம்புவேன். ஆமாம்,
சரி, ருக்மணியை உங்ககிட்ட வந்து சொல்லுவா, I love Aravind கிருஷ்ணான்னு. போதுமா?
Okay okay. ஆனால் என்ன விஷயம் தெரியுமா நான் இப்போ சொல்ல போகிறேன்? அது கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் நீ இந்த ஃபோட்டோவை ஹாலில் மாட்டக்கூடாது. பழையபடியும் ரூம்லேயே மாட்டி வச்சுக்கோ, புரியுதா?
சரி, உள்ளே வைக்கிறேன். ஆனால் உண்மை ஒரு நாள் வெளியே வரும். அப்போது இந்த ஃபோட்டோவும் வெளியே வந்துடும்.
கொஞ்சம் கை கூட கை கூட சொல்கிறேன்.
எதுக்கு
இப்போ தான் முதல் தடவையான ஒரு விஷயம் சொல்லி அதுக்கு மறுப்பேதும் சொல்லாமல் உடனடியாக ஓகே சொல்லிக்கிறேன். அதுக்காகவே நீ சரக்கு அடிக்கணும் உன் காசில்.
இது? நான் முடியாதுன்னு சொல்லியிருந்தேன்னா நான் சொல்கிறத நீங்கள் கேட்கறத இல்லை, அதனால் தண்ணி அடிக்கிறேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா?
என்னடா இது, இது வரைக்கும் நான் பேசுறது தான் யாருக்கும் புரியாது. ஃபர்ஸ்ட் டைம் இவன் பேசுறது எனக்கு புரியாமல் போயிடுச்சே. இதுக்காகவே சரசு அடிக்கணும், இது சி சரக்கு அடிக்கணும்.
சார், இடத்த பற்றி நான் சொல்கிறத அவனுக்கு புரிய முடியா இங்கிலீஷை சொன்னால் போதும், டீல் முடிஞ்சிடும்.
சரி. ம். Hello.
வணக்கம் சேட்டு.
Hello, come in sir.
Ah
Please take your seat.
Sir, சேட்டிட்டு நேற்று பார்த்த விட பிடிச்சிருக்காங்க இல்லைங்க சார்.
Sir, have you seen that property?
Yeah, I have.
Okay. Do you like it, sir? May I know your opinion?
Property is okay, but the rate is too costly.
Sir, சேட்டு என்ன சொல்கிறான்?
விலை ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்கிறாரு.
சார், சேட்டுக்கு வீடு ரொம்ப பிடிச்சி போச்சு. அது அவன் கண்ணிலே தெரியுது. விலையை குறைச்சி பேசுறது தான் இப்படி பேசுகிறான். அடித்து பேசுங்க.
Sir, as you may be knowing, uh, it's located in prime centre of the city. In fact, the land cost is very high, sir. And there is also a one nice additional bungalow is there. So
What nice bungalow, old type of house. I have to demolish as soon as I buy.
no sir, that house is built according to Vastu Shastra, Agni Mula, Isana Mula, uh, Kubera Mula, everything is perfect, sir. It's a lucky house.
என்ன சார் சேட்டு யோசிக்கிறான்? என்ன சொன்னீங்க?
அது வாஸ்து சாஸ்திரப்படி கட்டியிருக்குன்னு சொல்லியிருக்கேன், பார்க்கலாம்.
Uh, mister, even now, one crore for the property is too much. If it is in eighty lakhs, I can think over it.
என்ன சார் எண்பது லட்ச ரூபா முடிச்சிடலாம்னு சொல்கிறானா?
ம்
எண்பது லட்ச ரூபா வேலைக்கு ஆகாது சார். ஒரு தொண்ணூறு லட்சம் பேசுங்க சார், பாட்டிட்ட முடிச்சிடும்.
sir, actually eighty lakhs is very low for this type of property, sir. Maybe if you offer ninety lakhs, that too after confirming from our concerned client, sir, if you are interested. Sir, such a big businessman like you, the difference of a ten lakh rupees is not a matter. Please consider, sir.
Okay, man, I'm taking that property for you. Can you fix an appointment with the owner?
Uh, Sure sir. Party தொண்ணூறுக்கு ஓகேன்ட்டாரு.
ஆ ஆ நாளைக்கு பார்த்து பேசுகிறேன் சார்.
ஓனர்கிட்ட பேசணுமா, அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு.
ஆ
நாளைக்கு வா. Tomorrow will make it possible, sir.
What possible? Arrange registration itself on tomorrow. I'll speak to my lawyers.
நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாங்கிறாரு.
சார், இந்த டீல் இவ்வளோ சீக்கிரம் முடியும் நான் நினச்சே பார்க்கல சார். சரின்னு சொல்லிடுங்க. நல்ல நேரம் பார்த்து ஃபோன் பண்ணிடலாம்.
Fine sir, we can make it tomorrow itself. And only thing is, you will call you and tell the time after seeing auspicious time, sir.
What happened to you? You won't come?
No sir, I'm engaged in some other work.
என்ன என்ன கேட்குறாரு சார்?
ஆ, நாளைக்கு நீங்களும் வருவீங்களான்னு கேட்டார்.
ஆ ஓ சார், சேட்டு அடிச்சு வச்ச காசெல்லாம் அடியில் தான் சார் வச்சுருக்கான்.
எனக்கு வேறு வேலை இருக்குன்னு சொல்லியிருக்கேன்.
பாருங்கள் பொட்டியே.
Take this ten thousand as an advance. Balance will be settled tomorrow.
Ah,
Okay?
ஆ வாங்கிங்க sir.
வாங்கிக்கோங்க. O, thank you sir.
It's okay.
நீங்களே வச்சுருங்க சார்.
இந்தாங்க.
அப்போ நான் கிளம்புறேன் சார்.
Uh, okay.
Tomorrow meet. Ah வரேன்.
Will take leave, sir.
Yeah. Bye.
Bye.
இந்தாங்க சார்.
என்னங்க வாங்கின பணத்தை அப்படியே கொடுக்குறீங்க?
அதானே பேசினது.
பேசுனது நான் தான், இருந்தாலும் ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கலாம்.
இல்லை சார், நீங்கள் இல்லைன்னா அந்த டீலே முடிஞ்சிருக்காது. நான் பார்ட்டிகிட்ட அப்புறம் பணம் வாங்கிடுவேன். இப்போ உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், மீதி பணத்துக்காக என்னை தேடி அலைய வேண்டியிருக்கும். அதனால் பிடிங்க.
சார் இதை பாருங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு தேடி இந்த பார்ட்டியை பிடிச்சிருக்கீங்க, புரியுதா? நான் வெறும் டிரான்ஸ்லேட் மட்டும்தான் பண்ணேன், அதனால் பாதி எனக்கு கொடுங்க, பாதி நீங்கள் வச்சுக்கோங்க.
இல்லை சார், அது சரியாக இருக்காது, இதை பிடிங்க.
சார் பணத்தை உடனே செட்டில் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறப்பவே நீங்கள் நல்லவர்னு எனக்கு புரியுது. உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு டீலை முடிச்ச உடனே வெறுங்கையை அனுப்புறதுக்கு எனக்கு பிடிக்கல, புரியுதுங்களா? இப்போ ஃபைவ் தௌசண்ட் கொடுங்க, எங்கள் வீட்டு விலாசம் தரேன், அப்புறமா மீதி ஃபைவ் தௌசண்ட் கொடுங்க. என்ன? இந்தாங்க.
Okay sir,
Thank you.
போகலாமா சார்?
ம்.